அன்பு நேயர்களுக்கு வணக்கம். Namthamilar கட்சியில் இருக்கக்கூடிய மயிலாடுதுறையினுடைய பாராளுமன்ற வேட்பாளர் Kaliyammal மிகப்பெரிய ஒரு உண்மையை இப்ப அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது Namthamilar கட்சியும் அதனுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமானும் திரள்நிதிக்கு பிறந்தவர்கள் அப்படி என்று தன் சொந்த கட்சிக்கே ஆப்படிச்சு விட்டு இருக்காரு இந்த கூலிக்கு மாரடிக்கக்கூடிய இந்த Kaliyammal. Kaliyammal மயிலாடுதுறையில் பிரச்சாரத்துக்கு தொடர்ச்சியாக போய் கொண்டிருக்கிறார். போயிட்டு பேசுறாரு, மக்கள் ஒண்ணும் கண்டுக்கிற மாதிரி தெரியல. தன் தொண்டை தண்ணி வத்த Kaliyammal எவ்வளவு பொய் சொன்னாலும் எவ்வளவு உருட்டினாலும் அங்கே மக்களிடத்தில் ஒரு செல்வாக்கை பெற முடியவில்லை. விரக்தியின் உச்சிக்கு போன இந்த Kaliyammal தன்னுடைய பிரச்சாரத்தில் இப்படி சொல்றாங்க. அதாவது நான் எவ்வளவுதான் பேசினாலும் நான் எவ்வளவுதான் சொன்னாலும் இந்த 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்களுக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி தமிழக மக்களை ரொம்ப கொச்சையாக கேவலமாக விமர்சனம் செய்திருக்கிறது இந்த கூலிக்கு மாரடிக்கக்கூடிய Kaliyammal. Kaliyammal அதாவது நீங்க வந்து என்ன கருவாட்டுக்காரின்னு சொல்றாங்க, என்ன வந்து பிச்சைக்காரின்னு சொல்றாங்க, பைத்தியக்காரின்னு சொல்றாங்க மக்கள் அப்படின்னு சொல்லி நீங்க புலம்புறதுல நியாயமே இல்லை. அதாவது இந்த மாதிரியான பேச்சுக்களை பேசினா மக்கள் வந்து உங்களை இப்படித்தான் வந்து சொல்லுவாங்க. மக்களும் இப்படித்தான் வந்து காளியம்மாளை சும்மா கிழிகிழின்னு கிழிக்கிறாங்க. இப்ப Namthamilar கட்சிக்கு சீமானுக்கு இருக்கிற தலைவலியிலே பெரிய தலைவலியாக வந்து சேர்ந்திருப்பது இந்த பிரச்சனை தான். கிட்டத்தட்ட 1,16,00,000க்கு மேலான பெண்கள் இந்த 1000 ரூபாய் உரிமை தொகையை தமிழக அரசு கொடுக்கக்கூடிய அவர்களுடைய உரிமை தொகையை நம்முடைய தாய்மார்கள், சகோதரிகள், ஏன் எங்க வீட்லயும் எங்க அம்மா வாங்குறாங்க, எங்க சித்தப்பா வீட்டுல சித்தி வாங்குறாங்க, இப்படி எல்லோருமே வாங்கும்போது ரொம்ப கேவலமாக 1000 ரூபாய்க்கு பிறந்தீங்களான்னு கேட்கிற நீங்க இந்த Namthamilar கட்சியில் இருக்கக்கூடிய அந்த தம்பிமார்கள், ஆமை குஞ்சுகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய தாய்மார்கள் சகோதரிகள் எத்தனை பேர் இந்த அதாவது இந்த 1000 ரூபாயை வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் நீ பேசியிருக்கலாமே Kaliyammal. அவசரப்பட்டு பேசிட்டீங்களே, வாயை விட்டீங்களே. அப்ப இந்த 1000 ரூபாய்க்கு பிறந்த கூட்டத்தில் இந்த ஆமை குஞ்சுகளும் இருக்கு அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்களா? நம்மளை விட இப்ப ரொம்ப கோபமா இருக்கிறது யாருன்னா Namthamilar கட்சியில் இருக்கக்கூடிய ஆமை குஞ்சுகள். ஏன்னா Kaliyammal இந்த மாதிரி பேச போக அவங்க வீட்டுல இருக்கிற அந்த தாய்மார்கள் சகோதரிகள் செருப்பு எடுத்து இனிமே நீ அங்க போனா உனக்கு செருப்படி விழுதோ இல்லையோ சீமானுக்கு செருப்படி விழும் அப்படி என்கிற ரீதியில் அவர்களுக்கு செருப்படி விழுந்துட்டு இருக்கு. இப்படி Namthamilar கட்சியில் கேவலமாக மக்களை கொச்சையாக பேசுவது இது முதல் தடவை கிடையாது. இந்த Sattaidhuraimurugan எப்ப மேடையில ஏறினாலும் சரியான அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிறந்திருந்தால் இந்த மாதிரி 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்க சீமானும் அப்படித்தான் பேசக்கூடிய ஒரு நபர். உங்களுக்கு உங்க பொறப்பு மேல சந்தேகம் இருந்தால் உங்க அம்மாவை போய் உங்க அப்பாவை போய் நீங்க கேளுங்கடா, வீட்டுல போய் நீங்க கேளுங்க. அதற்காக எங்களை பேசுகிற உரிமை உங்களுக்கு யார் கொடுத்தது? தமிழக மக்களை பொத்தாம் பொதுவாக பேசுகிற உரிமையை உங்களுக்கு யார் கொடுத்தது? உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? காளியம்மாளுக்கு என்ன தகுதி இருக்கு? நீ நான் மீனவ பெண் மீனவ பெண் சொல்ற, உன்னை மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய ஒரு மீனவ சமூகத்தை சேர்ந்த அந்த பகுதிக்கு உன்னை உள்ளேயே சேர்க்கல. நீ எவ்வளவோ உருட்டி பார்த்து நானும் மீனவ பெண் தானே அப்படின்னு சொன்னா கூட அதெல்லாம் வேலைக்கு ஆகாது, முதல்ல வெளியில போமா அப்படின்னு சொல்லி உன்னை துரத்தி அடிச்சாங்க. இப்படி கேவலமாக உருட்டி கொண்டிருக்கிற இந்த Kaliyammal ஒருபுறம் இருக்க, இந்த Namthamilar கட்சியினுடைய திறமைதிக்கு பிறந்த சீமான் அவர்கள் வந்து புதுசா ஒரு ஓலா கதை சொல்லியிருக்கார். அதாவது பாஜக இவரை வளைப்பதற்காக கூட்டணியில் சேர்ப்பதற்காக காதுல தேன் ஊத்துனாங்களா, ஆனா இதை அவர் கொஞ்சம் கூட நக்கி பார்க்கலையா அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரத்தில் பிரச்சார மேடையில் இவர் போய் பேசிட்டு இருக்காரு. ஆனால் மக்களுக்கு தெரியும் சீமானுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அஜெண்டா என்ன. ரொம்ப சிம்பிள் சார். பாஜக சீமானை வந்து கூட்டணிக்கெல்லாம் கூப்பிடவே இல்லை. தம்பி இங்க வா, நான் சொல்ற வேலையை நீ செய் அப்படின்னு சொல்லி தான் சீமானுக்கு ஒரு அஜெண்டாவை கொடுத்திருக்காங்க. அதாவது சீமான் சொன்ன வார்த்தையை வைத்தே சீமானுக்கு இதை புரிய வைப்பதுதான் சரியாக இருக்கும். அதாவது ஒரே ஒரு ரொட்டி துண்டுக்காக, கேவலம் ஒரு ரொட்டி துண்டுக்காக உங்களுடைய வாக்குகளை நீங்கள் விற்பனை செய்து விடாதீர்கள் அப்படின்னு சொல்லி சீமான் மக்களை பார்த்து சொல்லியிருப்பார். இப்போ நான் சீமானை பார்த்து கேட்கிறேன், அதாவது அவங்க போற ஒரே ஒரு எலும்பு துண்டுக்காக இந்த தமிழ் சமூகத்தை, தமிழ் தேசியத்தை, தமிழகத்தை, ஈழத்தையும் சேர்த்து, அதாவது ஒரே ஒரு எலும்பு துண்டுக்காக கேவலம் இப்படி வித்துட்டீங்களே, ஏன் சீமான் இப்படி செஞ்சீங்க அப்படின்பதுதான் என்னுடைய கேள்வி. ஏன்பா நீ இப்படி சீமான் மேல சொல்றியே, இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கான்னா? நிச்சயமா இருக்கு. அதாவது பாஜகவினுடைய அந்த நாக்பூரில் இருக்கக்கூடிய அந்த RSS அமைப்புல தூக்கி போடுகிற எலும்பு துண்டுக்காக தந்தை பெரியாரை எதிர்த்து விமர்சிக்கிற ஒரே ஒரு கேவலமான ஜென்மம் சீமான் மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அண்ணாமலையே பெரியாரை விமர்சிக்க மாட்டார். பாஜகவினுடைய தலைவராக இருந்தாலும் அண்ணாமலை ஆடே விமர்சிக்காது. ஏன்னா தெரியும், தமிழகத்தில் பெரியாரை தொட்டால் நமக்கு நிற்க முடியாது அப்படி என்பதை தெரிந்து அண்ணாமலையை தொடமாட்டார். ஆனால் துணிந்து சீமான் தொடுவதற்கு காரணம் நாக்பூரில் இருந்து வருகிற அந்த எலும்பு துண்டுக்காக தந்தை பெரியாரை அவரை பத்தி நல்லா தெரிஞ்ச புரிஞ்ச இந்த சீமான் அந்த எலும்பு துண்டுக்காக கேவலமாக பேசுறது. சீமான் தனித்து நிற்கிற வரைக்கும் தான் 3%, 4%, 7% வாக்குகள் வாங்க முடியும். கூட்டணிக்கெல்லாம் போனா மொத்தமா ஜீரோ ஆகி வீட்டுக்கு தான் போகணுன்றது சீமானுக்கும் தெரியும். இருந்தாலும் பாஜக சீமானுக்கு தனித்து நிற்பதற்காகத்தான் எலும்பு துண்டுகளை வாரி வீசுகிறது. சீமானும் போய் அதை தப்பிட்டு வராரு. அதுக்கு என்ன காரணம் என்றால், திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் சிறுபான்மை மக்களுக்கு மிக ஆதரவாக இருக்கிறது. இஸ்லாமியர்களுடைய வாக்கும் கிறிஸ்தவர்களுடைய வாக்கும் தலைகீழ நின்னா கூட பாஜகவுக்கு விழறது இல்லை. அதிமுகவுக்கும் இதுக்கு முன்னாடி அம்மையார் ஜெயலலிதா இருந்த காலகட்டத்தில் சிறுபான்மை மக்கள் அதிமுகவுக்கு வாக்களிச்சாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமை வந்த பிறகு அதிமுகவோடு பாஜகவை அதான் ரெண்டையும் மெர்ஜ் பண்ணி கிட்டத்தட்ட பாஜக தான் அதிமுக அப்படின்னு ஆன பிறகு இந்த 10 ஆண்டு கால மக்கள் பட்ட அவதி, CAA சட்ட திருத்தம், இதற்கெல்லாம் அதிமுக செய்த அந்த ரியாக்ஷன், இதையெல்லாம் பார்த்து ஒத்த ஓட்டு கூட போறதில்ல சிறுபான்மையின மக்கள். இப்படி இருக்கும்போது இதை எப்படியாச்சும் உடைக்கணும், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சிறுபான்மையின மக்கள் ஓட்டு போகக்கூடாது, இதை எப்படியாவது தடுக்க வேண்டும் அப்படின்னு முடிவு செய்துதான் இந்த Namthamilar கட்சியினுடைய சீமானை எலும்பு துண்டை தூக்கி போட்டு, நீ தனிச்சு நில்லுப்பா, நீ தனிச்சு நின்று அந்த வாக்குகளை நீ வாங்கிக்கோ, தமிழ் தேசியம் பேசு, தமிழ்நாட்டு நலன் பேசு, தமிழக உரிமை பேசு, ஈழத்து விடுதலை பத்தி பேசு, நீ என்ன வேணா பேசு, ஆனால் திமுகவுக்கு வாக்கு போகக்கூடாது. அதை நீ எப்படியாச்சும் தடுத்து உன்னுடைய வாக்குகளாக மாற்றி உன்னுடைய வாக்கு வங்கியாக வைத்துக்கொள். நீ எப்ப எனக்கு தேவைப்படுறியோ அப்ப உன்னை நான் வந்து என்னுடைய கட்சியில இணைக்கிறதெல்லாம் இல்ல, அப்படியே தூக்கி அப்படியே பக்கத்துல உட்கார வச்சுப்பேன் அடிமையாக அப்படி என்பதுதான் பாஜகவின் திட்டம். அந்த திட்டத்துக்கு வேலை செய்து கொண்டிருக்கிற ஒரு அடியால் பணியால் அப்படி என்று சீமான். இது எங்களுக்கு தெரியாதா? ஆமை குஞ்சுகளுக்கு இது புரியாம இருக்கலாம், ஆனா இது எங்களுக்கு தெரியாது என்று சீமான் நினைப்பது, இஸ்லாமியர்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு இது புரியாது என்று சீமான் நினைத்தால் சீமான் ஒரு கோமாளி அப்படி என்று சொல்வதை தவிர நமக்கு வேறு வார்த்தை இல்லை. இப்படி கேவலமான வேலைகளை செய்வதற்கு பேர் அரசியல் அப்படின்னு சொல்லி சீமான் நினைச்சுக்கிட்டு அவர் ஒரு கோமாளித்தனமான கேவலமான அரசியலை செய்து கொண்டு வருகிறார். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். எனக்கு சில கேள்விகள் இருக்கு. சீமான், நீ ஒரு தலைவர், தமிழகத்தை மீட்டெடுத்து ஈழத்துக்கு விடுதலை வாங்கி கொடுப்பேன் அப்படி என்று மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்களை முன்னிறுத்தி வந்த இல்லையா? சிஏ சட்டத்துல எல்லாருக்கும் குடியுரிமை வழங்கப்பட்டது. ஆனால் இலங்கையில் இருந்து வரக்கூடிய ஈழத்தமிழர்களுக்கு இந்துவாகவே இருந்தாலும் குடியுரிமை வழங்கப்பட முடியாது அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அதற்கு நீ எதிர்த்து காட்டிய ஆற்றிய வினை என்ன, செயல் என்ன, ஆர்ப்பாட்டம் என்ன? ஏதாவது ஒரு துளி அப்படி செஞ்ச அப்படின்னு உன்னால விரல் விட்டு சொல்ல முடியுமா? ஒரே ஒரு செயல் கூட நீ செய்யல, இங்கேயே நீ அடிபட்டு போற. ஆனால் இது எதுவுமே தெரியாம புரியாம இந்த ஈழத்தமிழர்களும் சில பேர் வந்து தொடர்ச்சியாக சீமானையனோ பெரிய மேதகு தலைவர் பிரபாகரன் அளவுக்கு கொண்டாடுவது, அதாவது தலைவர் பிரபாகரன் அவர்களை இழிவுபடுத்துவதாகத்தான் நான் பார்க்கிறேன். அதாவது இந்த ஈழத்தமிழர்களுக்கும் சில ஆமை குஞ்சுகள் இருக்கு, அவங்களுக்கும் மூளை இல்லை அப்படி என்றுதான் நமக்கு சொல்ல தோணுது. ஏன்னா இங்க மைக் சின்னம் கொடுத்தா லண்டன்ல இருந்து அவன் வந்து மைக் சின்னத்துக்கு வாக்கு கொடுங்கன்னு கேட்கறீங்க. சரி, அது வந்து உங்களுடைய உணர்வு, உங்களுடைய ஆதரவு. ஏன்னா இவ்வளவு கேட்கறீங்களே, சீமானை வந்து ஏன்பா இந்த மாதிரி சிஏ சட்ட திருத்தத்துல இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, இதை குறித்து நீ எதுவும் பேசலையே, லண்டன்ல இருந்தோ வேற எங்கேயாவது இருந்தோ ஏதாவது ஈழத்தமிழர்கள் ஏதாவது காணொலி போட்டீங்களா? உங்களுக்கு எங்கேயாவது இதை கேட்கணும்னு உங்களுக்கு உணர்வு இருந்ததா? எதுவும் இல்லை. எல்லாம் வந்து சீமான் அதாவது பின்னி வைத்திருக்கிற மாய வலையில் சிக்கிக்கொண்டு சுத்தி சுத்தி வருகிற ஆமை குஞ்சுகளாகத்தான் நீங்கள் இருக்கிறீங்க. அடுத்ததாக, அதாவது ஒரு கட்சியில் இருந்து கொண்டு ஒருத்தன் தன் கட்சியை பத்தி இன்னொரு கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கிட்ட பேசும்போது, அதாவது கட்சி கொள்கைக்கு எதிராக செயல்பட்டால் பேசினால் அவனை கட்சியிலிருந்து எடுப்பாங்க. இதுதான் வந்து அடிப்படையாக கட்சியில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் Namthamilar கட்சியினுடைய வந்து கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர், கொள்கையே இல்லாத ஒரு கட்சிக்கு ஒரு கொள்கை பரப்பு செயலாளர், இவன் என்ன பண்றான்னா இந்த சின்னத்தை வந்து நாங்க விட்டு கொடுத்துட்டோம், நாங்க தான் விட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக பேசுறான். இதை நாங்க வந்து வேற எப்படி கிளைம் பண்றது அப்படின்னு தான் நாங்க பாஜக மேல குற்றம் சுமத்துறோம் அப்படின்னு சொல்லி இந்த Sattaidhuraimurugan பேசிய காணொலி வெளியில வருது. இதை குறித்து சீமான் இன்னைக்கு வரைக்கும் வாயை திறக்கல, அவனை கட்சியை விட்டும் நீக்கல. இது ஒரு பக்கம். இது சீமானுக்கும் சகலை சாட்டை துரைமுருகனுக்கும் இருக்கிற ஒரு டைப்னு வச்சுங்களா. சீமான் வந்து சாட்டையை தொட்ட சீமான் கெட்ட அந்த நிலைமை தான் இன்னைக்கு கட்சியில இருக்கு. இது ஒரு பக்கம். இது குறித்து இந்த நேர்மையான ரொம்ப தைரியமான இந்த பத்திரிகையாளர்கள் தொடர்ச்சியாக பிரச்சாரத்தில் எங்களுடைய சின்னத்தை பறித்தது பாஜக திமுக அப்படி போற போக்குல பொய் சொல்ற சீமானை தடுத்து நிறுத்தி எத்தனையோ வந்து பேட்டிகள் கேட்கறீங்க. இந்த பத்திரிகையாளர்கள் ஒரே ஒரு முறையாவது சரிங்கண்ணே நீங்க சொல்ற மாதிரி சின்னத்தை பாஜக திமுக சூழ்ச்சி பண்ணி பறிச்சுட்டாங்க, சரி, நீங்க தொடர்ச்சியா அந்த பொய்யை சொல்லி அதாவது இதை பேசிக்கிட்டே இருக்கீங்க. Sattaidhuraimurugan உங்கள் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் இந்த மாதிரி ஒரு ஆடியோல பேசியிருக்காரு, அது வெளிவந்திருக்கு, அதை அவர் உண்மைன்னு ஒத்துக்கிட்டாரு. அப்போ சின்னத்தை நீங்களே தானே விட்டு கொடுத்தது அவர் சொல்றாரு அப்படின்னு ஒருத்தனாவது கேள்வி கேட்டீங்களா? ஏதாவது அதாவது ஊடக தர்மம் இதுதானே. ஒரு கட்சியில இருந்து ஒரு சின்ன பிரச்சனை வந்தா அந்த பிரச்சனையே இல்ல அந்த ஒரு உண்மை வந்து வெளியே வந்தா அந்த உண்மையை வெளிக்கொண்டு வருவதுதான் பத்திரிகை தர்மம். ஒரு பத்திரிகையாளராவது இந்த கேள்வியை நீங்கள் கேட்டு சீமான் கிட்ட பதில் வாங்கியிருக்கீங்களா? இல்ல. ஏன்னா இதை கேட்க முடியாது உங்களால. ஏன்னா அந்த உடனே என்ன பண்ணுவான், கெட்ட வார்த்தையில உங்களை அர்ச்சனை பண்ணுவான். அது ஒரு கேடு கெட்ட ஜென்மம், அதை அப்படித்தான் பேசுவோம். கரிகாலனை அன்னைக்கு வந்து ஒருமையில் பேசும்போதே எதிர்த்து பத்திரிகையாளர்கள் வந்து திருப்பி அடிச்சிருந்தா சீமானுடைய நிலைமை அன்னைக்கே தெரிஞ்சிருக்கும். சீமான் அவ்வளவு மிகப்பெரிய கொம்பு, இந்த ரெண்டு ரட்ட கொம்பு முளைச்ச ஆள்லாம் கிடையாது. சாதாரணமா சுத்திக்கிட்டு இருந்த ஒரு ஆளு, அதாவது Namthamilar வந்து கட்சியை முத்துக்குமார் தொடங்கும் போது அதுல போய் சேர்ந்த ஆளு, நல்லா பேசுறாப்புல, சரி நீ தலைமை தாங்குன்னு சொல்லி கொடுக்க சாவியை கொடுக்க அந்த வீட்டுக்கு ஓனரா மாறிட்டார், அவ்வளவுதான். மற்றபடி சீமான் பெரிய கொம்பு தியாகி அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. இது தெரியாமல் புரியாமல் சில ஆம குஞ்சுகள் அந்த அடிமை சங்கிலியாய் அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கு. இதுல வேற சில பேர் நீ அடி வாங்காம உத வாங்காம திருந்த மாட்ட அப்படின்னு சொல்லி பகிரங்கமா மிரட்டல். ரொம்ப பயமா இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல. அட கேப்பைங்களா, என்ன நடக்கும், விளைவு எப்படி இருக்கும் தெரியாமல் நாங்கள் வீடியோ போடுவோமா? டேய், இதுல வேற நீ இவனுங்க சொல்ற ஒரு விஷயம், அதாவது தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்களை சீமான் வந்து திருடன் அப்படின்னு சொன்னதுக்காக உடன்பிறப்புகள் சில பேர் கோபத்துல பொங்கி பேசுறாங்க. அவர்கள் பேசுவது ஒரு நியாயமான செயல். அதாவது சீமானை கைது செய்ய வேண்டும் அப்படின்னு அவங்க எங்கேயுமே இது வரைக்கும் சொன்னதில்லை. ஆனா இவனுங்களே இவனுங்களுக்கு வீடியோ போட்டுக்கிறாங்க, சீமானை கைது செய்ய தமிழக அரசு முற்படுகிறது, திராவிட முன்னேற்ற கழகம் சீமானை முடக்க திட்டம் தீட்டுகிறது. ஆகே 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத உங்களை பத்தி என்னைக்காவது தமிழக முதல்வர் எப்பயாச்சும் பேசியிருக்காரா? சீமான் குறித்து ஏதாவது ஒரு அறிக்கை, ஒரு பேட்டி ஏதாவது கொடுத்திருக்காரா? அவருக்கு தெரியும் இது ஒரு வேஸ்ட் பீஸ், வெத்து நாய், இது கத்தின்னு தான் கிடக்கும், வேற ஒண்ணுமே பண்ணாது அப்படின்னு அவருக்கு நல்லா தெரியும். விஜயலட்சுமி விஷயம் வந்தப்பவே உங்களை வந்து அப்படியே விட்டுட்டாரு, அப்படியே ஒழிஞ்சு போங்க நீங்களே, அதாவது இது உங்க குடும்ப விஷயம், நீங்க எப்படி வேணாலும் நாதாரித்தனமா போங்க அப்படின்னு சொல்லி அதை அப்படியே தண்ணி தெளிச்சு விசாரிச்சு விட்டுட்டவர் தான் எங்களுடைய முதல்வர். இப்படி இருக்கும்போது Kaliyammal கைது செய்யப்படுவாரா, சீமான் கைது செய்யப்படுவாரா, Sattaidhuraimurugan கைது செய்யப்படுவாரா? ஏன்டா உங்களுக்கே உங்களுக்கு அல்லு கட்டுது, ஏன் உங்களுக்கு இந்த பயம்? உங்களுக்கே தெரியுது நம்ம நிலைமை என்ன, நம்மளை தூக்கி உள்ள வச்சா கேட்க ஆள் இல்லை அப்படின்னு உங்களுக்கே நல்லா தெரியுது. உங்களெல்லாம் யாரும் தொட மாட்டாங்க ராஜா, உங்களை யாரும் தொட மாட்டாங்க. நீங்க அப்படியே தெரு தெருவா கத்திட்டு அப்படியே தொண்டை தண்ணி வத்த நீங்களா போக வேண்டியதுதான். சீமான் சொகுசாக அவருடைய வாழ்க்கையை அவர் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார், வாழ்ந்து கொண்டு இருப்பார், வாழ்ந்து கொண்டே இருப்பார். நீங்க இப்படியே தான் இருக்கணும். Namthamilar கட்சி என்பது ஒரே ஒரு மனிதன் வாழ்வதற்காக, அதனுடைய கிளைகள் வாழ்வதற்காக இந்த வேர்கள் ரொம்ப கஷ்டப்படுது. இந்த வேர்கள் வந்து ஆமை குஞ்சுகள், வேற ஒன்றும் அங்க நடக்கல. பாஜகவினுடைய நேரடி அடிமை தான், பிடிஎம் தான் கிடையாது, நேரடியான அடிமை கூட்டம் இந்த Namthamilar கட்சியும் அடிமை சீமானும் அப்படி என்பதுதான். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை, புரிஞ்ச உண்மை. இந்த தேர்தலில் நீங்க வாங்க போற வாக்குகள் வைத்து உங்களுக்கு வந்து விளங்கிடும். எங்களுக்கு மைக் சின்னம் கொடுத்தாங்க, விவசாய சின்னம் இருந்தா நாங்க அப்படியே அறுத்து தள்ளி இருப்போம், மைக் சின்னம் வந்ததால வாக்கு சதவீதம் குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி 2026 வரைக்கும் உருட்டுவதற்கு சீமான் அவருக்கு முன்னாடியே தெரிஞ்சு இந்த வாய்ப்பை, இந்த சதியை அவர் தீட்டி எல்லாத்தையும் நடைமுறைப்படுத்தி இப்ப அவர் போயிட்டு இருக்காரு. அவர் பாதையில் அவர் சரியா போறார். அரசியல் அமைப்பை கைப்பற்ற வேண்டும், அரசியலை கையில் எடுக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் ஒரு நாளும் சீமானுக்கு கிடையவே கிடையாது. பணம் பணம் பணம், அவ்வளவுதான் சீமானுடைய எண்ணம். இப்படி சீமான் செய்த துரோகங்கள் எவ்வளவோ இருக்க அதை பத்தியெல்லாம் யோசிக்க கூட நேரம் இல்லாத இந்த ஆமை குஞ்சுகள் கடைசி வரை அடிமை கூட்டமாக தான் இருக்கணும், வேற வழியே கிடையாது உங்களுக்கு. அப்படி இருக்கும்போது தன்மானம், சுயமரியாதை, மக்கள் விடுதலை இதை முன்னெடுத்து போகிற திராவிடத்தையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் தந்தை பெரியாரையும் அதை முத்தமிழ் டாக்டர் கலைஞரையும் முதல்வர் அவர்களையும் விமர்சிக்கிற தகுதி உங்களுக்கு கிடையாது. கண்ட நாய் பேசுறதால நல்லவங்க கெட்டவங்களா மாறிடுவாங்க அப்படி என்பதெல்லாம் வரலாறே கிடையாது. தூற்றுவார் தூற்றட்டும், போற்றுவார் போற்றட்டும், தன் கடமையை செய்ய வேண்டும் என்று கடமையே கண்ணியமாக நினைத்து பணியாற்றி கொண்டிருக்கிற முதல்வர் இந்த தேர்தலில் 40 தொகுதிகளையும் கூட்டணியும் சேர்த்து அதான் 40க்கு 40 அவர் அடிப்பாரு. நீங்க வழக்கம் போல வேடிக்கை பார்க்க வேண்டியதுதான். ஆனால் சீமான் அவர் ஜாலியா அவர் குடும்பத்தோட சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாரு. கடைசியாக காளியம்மாளுக்கு ஒரு செய்தி, தந்தை பெரியார் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார், அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிறக்க வேண்டிய இடத்தில் பிறந்தவன் தான் மனிதன் அப்படி என்று. ஆகையால் எங்கள் பிறப்புக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. தமிழ்நாட்டு மக்களை இழிவுபடுத்த வேண்டும் என்பது உங்களுடைய நோக்கமாக இருக்கலாம். அதை பற்றியெல்லாம் வந்து மக்கள் வந்து உங்களுக்கு கொடுக்க வேண்டிய செருப்படியை வாக்குகள் மூலம் கொடுப்பார்கள். ரெண்டாவது, Kaliyammal உங்களுடைய பிறப்பு, சீமானுடைய பிறப்பு, அதாவது உங்க கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் பிறப்புகளை உங்களுக்கு தான் சொந்தமா லேப் இருக்கு இல்லையா, அதுல டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து அதன் மூலமாக நீங்கள் உங்களையே பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். அது என்ன ரிசல்ட் வந்தாலும் அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை, எங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியமும் இல்லை.
ஆக Kaliyammal இனிமேல் பேசும்போது கொஞ்சம் வாயை அடக்கி பேசுறது நல்லது. இல்லை என்றால் விளைவுகள் ரொம்ப பயங்கரமா இருக்கும். மக்கள் உங்களுக்கு கொடுக்கிற பாடம் இதை விட ரொம்ப அதிகமா இருக்கும் என்பதை என்னுடைய சகோதரி என்பதற்காக உங்களுக்கு ரொம்ப தாழ்மையாக சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.